வணக்கம் நண்பர்களே, வணக்கம். இவங்க வந்து எங்கள் மாமா.
வணக்கம் வணக்கம்.
இவங்க வந்து வடக்கு தெருவில் இருக்கிறாங்க. இவங்க வந்து பழைய பூச்செடி வியாபாரி, ரொம்ப திறமையானவங்க. இப்போ ரொம்ப முடியாத வயசாகிறதுனால வீட்டில் இருக்கிறாப்புல. ஆனால் இவரோட குரலை கேட்டு பாருங்க, இவர் எப்படி வியாபாரம் பண்ணாருங்கிறத வந்து இப்போ வந்து சொல்லுவாங்க. தம்பி வந்து கொஞ்சம் க்ளோஸில் வந்து எடுத்து எடுங்க தம்பி. ஆமாம், நீங்கள் இப்போ நீங்கள் சொல்லுங்க மாமா, அந்த செடி வியாபாரம் எப்படி பண்ணுவீங்க?
ம்
ஊர் வந்து ஊரெலாம் சொல்லுவீங்களா? ஊர் இப்போ செடி வியாபாரம் எப்படி பண்ணுனீங்க, அந்த இதெல்லாம் சொல்லுவாங்க. ரொம்ப திறமையானவருங்க. இப்போ கொஞ்சம் முடியாமல் இருக்கிறதுனால வீட்டில் இருக்கிறாப்புல. இவரோட பேச்சை கேட்டு பாருங்க, நீங்கள் வந்து ஒரு புது தெம்பே கிடைக்குங்க. இப்போ புதுசாக வியாபாரம் பண்ணுறவங்களுக்குலாம், இந்த பூச்செடி வியாபாரம்னு இல்லை, எந்த வியாபாரம் பண்ணுறவங்க இருந்தாலும் கூட. ம் பேசுங்க.
எலுமிச்சங்கன்று, கொய்யா கன்று, மாதுளை கன்று, கருவேப்பிலை கன்று, அசோகன்று, நெல்லு கன்று, நெல்லு கன்று, சாத்துக்குடி கன்று, மல்லிச்செடி, முல்லைச்செடி, அடுக்கு மல்லி, கொத்து மல்லி, கொடி மல்லி, வாசனை மல்லி, கன்று மல்லி, தென்னங்கன்று, மாங்கன்று, புளியங்கன்று, முந்திரி கன்று, சவுக்கு கன்று, தெக்க கன்று, வாழைக்கட்டை, நெல்லு கனகாமரம், மஞ்ச கனகாமரம், சப்பு கனகாமரம், ரோஜா செடி, white, orange colour, rose colour, blue colour, colour ரோசா செடி. செங்கல்பட்டு, மறைமலை நகர், கட்டாங்குளத்தூர், கூடுவாஞ்சேரி, தாம்பரம், பல்லாவரம், மீனம்பாக்கம், நத்தம், குரும்பேட்டை, மகாபலிபுரம், திருப்பூர், ராஜேந்திரப்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ஆரணி, திருத்தணி, செய்யாறு, ஆற்காடு, வேலூர், செஞ்சி, திருவண்ணாமலை, திண்டிவனம், பண்ருட்டி, வடலூர், சேத்தியாத்தோப்பு, அறந்தாங்கி, காடுவெட்டி, நீங்கிட்டு சத்திரம்னு இருந்தேன் இருபத்தஞ்சி வருஷம். செங்கல்பட்டில் முகேந்திர ஐயர் வீட்டில் தான் தங்கியிருந்தேன். புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மார்க்கெட்டுக்கு உள்ளே வர வழியில் அரிசி கடை சந்தில், கிழக்கால பக்கத்தில், பழக்கடைக்கும் பக்கத்தில் ஐயர் வீட்டில் இருபத்தஞ்சி வருஷம் தங்கியிருந்தேன். எனக்கு பெரிய இடம் கொடுத்தாங்க, வசதியெல்லாம் கொடுத்தாங்க. அங்கே படுத்திருந்தோம், போனோம், சாப்பிட்டோம், வந்தோம், வியாபாரம் பண்ணோம்.